Sivagangai மாவட்டம் திருபுவனம் வட்டம் மடப்புரம் கிராமத்தில் பத்ரகாளி அம்மன் கோவில் இருக்கிறது. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த கோவில்ல Ajith Kumar என்பவர் டெம்பரரி செக்யூரிட்டி கார்டா சேர்ந்திருக்கிறாரு. இந்த படத்தில் இருப்பவர் தான் நிகிதா. இவர் திண்டுக்கல் எம் வி எம் அரசு கல்லூரியில் தாவரவியல் பேராசிரியராக பணிபுரிகிறார். இவருடைய தாயார் சிவகாமி, வயது எண்பத்தி மூணு, கீழே விழுந்து அடிபட்டதால் ஸ்கேன் எடுக்க சென்ற இவர்கள் ஸ்கேன் எடுப்பதற்கு முன்னர் பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு சென்று விட்டு வரலாம் என நிகிதாவின் தாயார் நிகிதாவிடம் கூறியிருக்கிறார். அதனால் அவர்கள் சென்ற மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை பதினோரு மணி அளவிற்கு பத்ரகாளி அம்மன் கோவில் வாசலை வந்து அடைந்தனர். நிகிதா அஜித்குமாரிடம், என் அம்மாவால நடக்க முடியாது, அதனால எனக்கு வீல் சேர் வேணும்னு கேக்குறாங்க. அஜித்குமாரும் உடனே வீல் சேர் கொண்டு வந்து அந்த அம்மாவை உட்கார வைக்கிறாங்க. நிகிதா உடனே கார் சாவியை அஜித் கிட்ட கொடுத்து காரை பார்க் பண்ணிடுங்கன்னு சொல்றாங்க. அஜித்துக்கு கார் ஓட்ட தெரியாதுன்றதுனால அவரோட நண்பரோட உதவியோடு காரை பார்க் பண்ணிட்டு சாவியை நிகிதா கிட்ட கொடுத்துடுறாரு. சாமி தரிசனம் முடிச்சிட்டு கார் ஏற சென்ற போது நிகிதாவை பார்த்து Ajith Kumar வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்ததுக்காக ஐநூறு ரூபாய் கேட்டிருக்கிறார். இலவச சேவைக்கு ஐநூறு ரூபாய் பணம் கொடுக்கணுமா, இது என்னது, நூறு ரூபாய் தான் என்னால கொடுக்க முடியும் அப்படின்னு வாதிச்சிருக்காங்க. அதுக்கு Ajith Kumar, இல்ல மேடம், நாங்க அஞ்சு பேர் இருக்கிறோம், அதனால ஐநூறு ரூபாய் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. ஆனா நிகிதா பணம் தர மறுத்து நான் யார் தெரியுமா அப்படி இப்படின்னு ரொம்ப கடுமையா பேசியிருக்காங்க அஜித் குமார. நிகிதா மானாமதுரை காவல்துறை கிட்ட, நான் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி பத்து சவர நகை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணமும் காரில் வைத்து விட்டு சென்றேன். கோவிலுக்கு போவதற்கு முன்னர் காரை பார்க் செய்ய அஜித் குமாரிடம் சாவி கொடுத்து விட்டு சென்றேன். அதனால் என்னுடைய நகை பணம் திருடு போனதுக்கு Ajith Kumar தான் காரணம் என்று வாய்மொழியாக பொய் புகார் கொடுத்திருக்கிறார். மானாமதுரை காவல்துறை மேலதிகாரி சண்முக சுந்தரம் உத்தரவின் பேரில் ஐந்து தனிப்படை போலீசார் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாம வாய் மூலம் சொன்ன புகாருக்கு இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக அஜித் வீட்டுக்கு போய் அஜித்தை அழைச்சிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போகாம பப்ளிக் பிளேஸ்ல பல்வேறு இடங்கள்ல அவரை அடிச்சு துன்புறுத்தி விசாரணை பண்ணியிருக்காங்க. அஜித் குமாரோட சேர்ந்து அஞ்சு பேரையும் சேர்த்து அடிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல Ajith Kumar வலி தாங்க முடியாம நகை எங்க இருக்குன்னு சொல்லிடுறேன் வாங்கன்னு கோவில் ஆபீஸுக்கு பக்கத்துல இருக்கிற மாட்டு தொழுவத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. இங்கதான் நகை இருக்குன்னு சொன்ன எங்க இருக்குன்னு கேட்டாங்க போலீஸ். இல்ல, நீங்க அடிச்சு என்ன கொடுமைப்படுத்துனதுல நான் எங்க செத்துடுவேணும்னு பயமா இருந்தது, அதனாலதான் எனக்கு தெரிஞ்ச ஜனங்க நடமாடுற இடத்துக்கு கூட்டிட்டு வந்தேன், கண்டிப்பா அந்த நகையை நான் எடுக்கலன்னு அஜித் போலீசாரிடம் கெஞ்சி கேட்டுக்கிட்டான். ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கூட காதுல வாங்காம அவங்க பிவிசி பைப்பு வச்சு கொடூரமா அவனை அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அவனை விடாம அப்படி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. கோவில் ஆபீஸ்ல வேலை செய்யற ஒருவர் பாத்ரூம்ல யாருக்கும் தெரியாம மொபைலை எடுத்த வீடியோ ரெக்கார்ட் தான் இது. ரெண்டு மணி நேரத்துக்கு மேல தொடர்ந்து தாக்குதல் பண்ணதுனால Ajith Kumar அங்கேயே இறந்துடுறாரு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கிட்டத்தட்ட நாற்பது இடங்கள்ல வெளிக்காயம் உள்காயம் எல்லாம் இருந்திருக்கு.
அவர் இறப்புக்கு முக்கிய காரணம் அவர் தொண்டையில் ஏற்பட்ட அழுத்தம் தான் என்கிறது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். இந்த விஷயம் பெரிய அளவில் பேசப்பட்டதுக்கு பிறகு ஆறு காவல் நிலைய அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மரணத்தை லாக்அப் டெத் லிஸ்ட்ல கூட சேர்த்துக்க முடியாதுங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாத இன்வெஸ்டிகேஷன் இது. வீல் சேருக்காக ஒரு ஐநூறு ரூபாய் கேட்டதுக்கு பழி வாங்கவே நிகிதா இது போல ஒரு விஷயம் செஞ்சிருக்காங்க. நிகிதா மேல பல மோசடி வழக்கு பதிவாயிருக்கு. நிகிதாவின் தந்தை ஜெயபெருமாள் ஓய்வு பெற்ற துணை ஆட்சியர். அவர் வேலையில் இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளில் அரசு வேலை வாங்கி தருவதாக ராஜாங்கம் குடும்பத்திடம் பதினாறு லட்சம், மொக்கமாயன் குடும்பத்தில் இருபத்தி அஞ்சு லட்சம் வாங்கி மோசடி செய்ததாக ரெண்டாயிரத்தி பதினொன்னு மே பத்தாம் தேதி வழக்கு பதிவாகி இருக்கிறது. பொய் புகார் கொடுத்து முறையற்ற போலீஸ் தடியடியால் உயிர் போயிருக்கிறது அஜித் குமாருக்கு. அஜித் குமாரின் இந்த மரணத்திற்கு நீதி கிடைக்குமா? நல்ல நீதிபதிகள் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நல்ல தீர்ப்பு கிடைக்க வேண்டும் அஜித்தின் மரணத்திற்கு.